பொம்மை சித்தா சீரியலை பராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. சாவித்ரி வந்து அந்த மாலை எடுக்கலான்னு போகிறாங்க. அவங்க ஒரு இடத்துல வந்து ரூமில் வந்து உட்காந்துடுறாங்க. அதே மாதிரி இருட்டாக இருக்க அந்த ரூம்லாம். அதே மாதிரி அந்த மாலையை வந்து ரகுவரன் எடுக்கலான்னு போகிறாங்க. என்னது அக்கா இங்கே தானே இருந்தாங்க, அக்காவை காணுமேன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்கள எடுக்கலான்னு போகிறப்ப வேற ஒரு ரூமுக்கு வந்து போகிறாங்க. அக்கா அக்கா நான் தான்க்கா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. தம்பி நீங்கள் எப்படி இங்கே மாலை எடுக்கலான்னு வந்தப்போ தான் நம்ம இங்கே வந்துட்டோம், எனக்கும் ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தம்பி உங்களுக்கு எதுவும் தெரியுதா? அக்கா ரூமே இருட்டாக இருக்குது, எனக்கு என்ன தெரிய போகுது, இங்கேருந்து நம்ம எப்படி வெளியே போக போகிறோம் தெரியலையே, மனோக்கும் தமனாக்கும் நம்ம இங்கே இருக்கோமானே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாங்க்கா நம்ம ஆல்ரெடி வந்து எடுக்கலான்னு வந்தோம், நீங்கள் இங்கே இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுமா? அதே மாதிரி அந்த விஷயத்தை வந்து தமனாவும் மனோவும் பண்ணாதான் அவங்களுக்கே தெரியும், இங்கே வந்தாதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன தம்பி இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது மனோ உள்ளே வந்துடுறாங்க, தமனாவும் உள்ளே வராங்க. இங்கே வேறு ஏதோ ஒரு மாயாஜாலம் நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால தான் அம்மாவும் மாமாவும் காணும். இப்போ பாரு, இதுக்கு இந்த சக்தி வந்து முறியடிக்கிறதுக்காக தான் நான் மா மாயம் பண்ணேன் ஒரு தாயத்தை கட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி அப்படியே வந்து தொடுறாங்க. தாயம் வந்து பலன் அளிக்கல. திருப்பி வந்து மனோவும் வந்து அங்கே வந்து இடிக்கிறாங்க. அச்சச்சோ யார்ரா அது யார்ரா அது? அம்மா நீ இங்கே தான் இருக்கியாம்மா, நம்ம எதுக்குமா இங்கே வந்திருக்கோம்? ஆமாம் சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம், நீ வேற எதுக்காக இங்கே வந்திருக்கோம் தெரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது அப்போனா கையால் தொட்டால் தான் இது மாதிரி ஆகுதா, மாயாஜாலம் மூலிமா வந்து மறையிறாங்களா, இப்போ பாரு நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து தமனா வந்து குச்சி வச்சு எடுக்கலான் இருக்கிறப்ப அவங்களும் அந்த குச்சியோடையே வந்துடுறாங்க அந்த இடத்துக்கு. ஏய் நீ யார் அப்படின்னு சொல்லும்போது நான் தான் அத்தை, நான் குச்சி வச்சு எடுக்கலான்னு பார்த்தேன், அப்பயும் நான் இங்கே வந்துட்டேன், நீ மட்டும் ரொம்ப விவரமாக வந்து யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து நம்ம எப்படி வெளியே போக போகிறோம் தெரியலையே அத்தை, முதல்ல இது எந்த இடம்னே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கும்போது எல்லாரும் கொஞ்சம் தூரம் பக்கத்தில் வந்து நில்லுங்க, ரொம்ப வந்து போயிட வேணாம், ஏதாவது டோர் எதுவும் இருக்கா, அங்கே வெளிச்சம் இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஒவ்வொரு ஆள் வந்து ஒவ்வொரு திசையில் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. பக்கத்து பக்கத்தில் இருக்கணும்னு தான் சாவித்திரி சொன்னாங்க. அப்படியே வந்து அந்த ரூம் வந்து ரொட்டேட் ஆகிறதுனால எங்கே எங்கே போகிறோன்னே தெரியாமல் வந்து தள்ளி வந்துடுறாங்க எல்லாருமே. மனோ மனோன்னு தமனா வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி சாவித்திரி வந்து தம்பி தம்பி இருக்கீங்களா, அக்கா தமனா மனோ இருக்கீங்களான்னு சொல்லி ரகுவரன் இந்த பக்கம் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து ஒரு வெள்ளை கலர் வந்து ஒரு பேய் மாதிரி வந்து நிற்கிதான் அந்த இடத்துல. செம்மையாக வந்து கத்துது. இதை பார்த்தோன்னு வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பெட்டிக்குள்ளே வந்து உட்காந்துடுறாங்க அந்த இடத்துல. அவங்க மட்டும் அப்படியே வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது இந்த பெட்டிக்குள்ளே நம்ம எப்படி வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது நாலு பெட்டி வரிசையாக வந்து இருக்குது. நாலு பெட்டிலையும் வந்து ரகுவரன், தமனா, மனோ, சாவித்திரி நாலு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. கஷ்டப்பட்டு அதுலேருந்து வெளில வராங்க. அம்மா எனக்கு புரிஞ்சிருச்சுமா, இனிமேட்டு அந்த மாலையை கழட்டணும்னு பார்த்தா நமக்கு இதான் நிரந்தரங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கம்மா, அதனால தான்மா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து என்ன ஆச்சுன்னு தெரில, அவங்கெல்லாம் வந்து சித்தார்த் வீட்டுக்குள்ளேயே வந்து வந்துடுறாங்க. எப்படி நம்ம போனோம் எப்படி வந்தோம்னு சுத்தமாக புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இல்லைம்மா இனிமேட்டு தான் நான் சொன்னேன்ல அந்த மாலையை கழட்டுறதுக்கு யோசிக்கவே கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம இங்கே வந்துட்டோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ஒரு பக்கம் நம்ம தமன்னா மட்டுக்கும் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது அந்த மாலையை கழட்டணும்னு பார்த்தோம், ஆனால் கடைசியில் எதுவுமே செய்ய முடியாமல் போச்சேங்கிற மாதிரி யோசிக்கும்போது அந்த இவங்க வராங்க. ஜார்ஜியா, தமனா நீ என்ன பண்ண, இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வேறு, நாங்கள் இது மாதிரி தண்ணியில் இது மாதிரி பண்ணி பார்த்தோம், சித்தார்த் வந்து கடைசியில் வந்து அந்த தண்ணியில் வந்து குளிச்சாப்புல, ஆனால் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ராணி வந்து வேப்பிலையை வந்து வச்சுட்டா, அதனால் அந்த திட்டம் வந்து போயிடுச்சு. அடுத்தது நாங்கள் இதை எடுக்கலாம்னு சொல்லி போனோம்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் எப்போதும் வந்து ஈஸியாக வந்து வர முடியாது, வடக்கு திசையாக பார்த்து வந்து சித்தார்த் நிற்கிறப்ப அந்த மாலை எடுத்தால் மட்டும்தான் நான் உன்கிட்ட வர முடியும், இல்லாட்டி வரவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எனக்கு என்ன செய்கிறதுனே தெரில, கூடிய சீக்கிரம் உங்களை வர வைக்கிறதுக்கு நான் ஏதாவது திட்டம் போடுறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை வந்து தமன்னா வந்து சொல்கிறாங்க அவங்க கேங் கிட்ட, சீக்கிரம் வரவை, வர வச்சா மட்டும்தான் உண்டு. என்னது அக்காவும் சரி மனுவும் தமனா எல்லாருமே வந்து ஜார்ஜியா மேலே வந்து அவ்வளோ அன்பு பாசம் காட்டுறாங்க. அது என்ன சாதாரண ஒரு ஆளா, அவங்க வரணும் வரணுங்கிறாங்களே, தமனா தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கா, எங்கே கொண்டு போய் இதெல்லாம் விட போதோ தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ராணி மாட்டுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையாக வந்து கத்துறாங்க. உடனே வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. சித்தார்த் யார்கிட்டையும் வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வீட்டு வாசலில் அந்த பிள்ளையார் சிலைக்கு பக்கத்தில் இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து அவங்களும் வந்து வேக வேகமாக வராங்க. என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே, எனக்கு எதுவும் தெரியல, இது மாதிரி வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கத்திகிட்டு இருக்கிறப்ப, என்னத்தை நீங்கள் எதுவும் பிரச்சனை பண்ணீங்களா? ஆமாம், நான் வந்து தூங்க வைக்கிறதுக்காக ஒன்று பண்ணல, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சித்தார்த்துக்கு மட்டும்தான் அப்படி, இவளுக்கு வந்து வேறு என்னமோ, அதுவும் மே லேட்டாக தான் வேலை செய்கிற மாதிரி வந்து செட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் அத்தை, நீங்கள் ப்ரில்லியண்ட்டாக வந்து யோசிச்சு வச்சுருக்கீங்க. ஆமாம், நம்ம மாட்டிக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சாவித்திருக்காங்களா. இதை வச்சு எதுவும் திட்டம் போட முடியுமான்னு ஜார்ஜியா பேய்கிட்ட போய் கேளுன்னொன்னே அவங்கக்கிட்ட வந்து வேக வேகமாக போகிறாங்க. இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம், இது மாதிரி சித்தார்த் வந்து வெளியில் வந்து போகிறாப்புல, நீங்கள் இதை வச்சு எதுவும் பண்ண முடியுமா? சரி, வீட்டை விட்டு வெளில போயிட்டாங்களே, இனிமேட்டு என்னால் என்ன வேணாலும் சாதிக்க முடியும், நானே பார்த்துக்கிறேன், கூடிய சீக்கிரம் வந்து நான் இதெல்லாம் வந்து செய்ய போகிறேன், அந்த மாலையை வந்து கழட்டலான் இருக்கேன், நீ என்ன பண்ணுறேன்னா நான் சொல்கிறத மட்டும் நீ செய், உன்னோட ஆசையை வந்து நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. அதுதான் எனக்கு நல்லாவே தெரியுமே, அதுக்காக தானே போராடிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி இருக்காங்க அந்த இடத்துல தமனாவும் ஜார்ஜியாவும். சரி, நான் சொன்ன விஷயத்தெல்லாம் பண்ணணுன்னே ஃபுல் சுற்றி வந்து ஒரு ரூமில் வந்து இருட்டாக இருக்குது, மெழுகுவர்த்தி மட்டும்தான் ஏற்றிருக்காங்க, நடுவில் ஒரு கோலம் போட்டிருக்காங்க, அதில் வந்து பூஜை பண்ணி அப்படியே ஊதுபத்தி வந்து நாலாபுறமும் வந்து காட்டுறாங்க. நடுவில் வந்து கோலி குண்டு மாதிரி ஒரு வெள்ளை கலரில் ஒரு கல் வந்து இருக்குது. அந்த கல்லை வந்து அந்த கோலத்துக்குள்ளே வந்து சுற்றி சுற்றி போடுறாங்க. போட்டதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே ரெட் கலரை வந்து மேலே வந்து தமனா வந்து தெளிக்கிறாங்க. உடனே திருப்பியும் வந்து உருட்டுறாங்க, அது போகுது, திருப்பி மாயாஜாலம் மூலிமா திருப்பி இந்த பக்கம் வருது. அதே மாதிரி தமனா வந்து ரெட் கலர் தெளிக்கிறாங்க. அப்படியே போய்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தோன்னே ஜார்ஜியாவுக்கு வந்து சக்தி அதிகமாக ஆயிடுச்சு போல இருக்குது. தமனாவை பார்த்தா அவங்க வந்துட்டாங்க. தமனா வந்து அப்படியே வந்து சிரிக்கிறாங்க. ஃப்ரண்ட்லலாம் வந்து முடி வந்து அப்படியே வந்து இப்படி இப்படி பண்ணுறாங்கிட்டு இருக்காங்க. ராணி நான் திருப்பியும் வந்துட்டேன். நான் இனிமேட்டு என்னோடய ஆட்டமே வேறு மாதிரி இருக்க போகுது. மொதல் வாட்டி என்ன நான் ஏமாற்றிட்டீங்க, இந்த வாட்டி நான் ஏமாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. யார்கிட்டையும் நான் தோற்றதில்லை, உன்கிட்ட நான் முதல் முறையாக தோற்றுருக்கேன். அதுக்கு எல்லாத்துக்கும் நான் வட்டியும் முதலுமா வந்து கொடுக்காம விட மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.